கொழும்பு ஸ்ரீ கதிரேசன் மண்டபத்தில் அண்மையில் அரங்கேற்றம் செய்த செல்வி ஜாலரசி சந்திரபாலின் அரங்கேற்ற விழாவின் போது பேராசிரியர் திரு காவண்ணா சிவத்தம்பி அவர்கள் தலைமையுரை நிகழ்த்துகையில்,
தூர தேசங்களுக்கு சென்றாலும் புலம்பெயர்ந்து போனாலும் அவர்கள் தங்களுடைய மண்ணின் வேர்களை இன்னும் அறாமல் இருக்கின்றார்கள் என்பதனை பார்க்கின்ற பொழுது உண்மையில் நெஞ்சம் புலகாங்கிதம் அடைகிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த பெண்ணினுடைய, இந்த குழந்தையினுடைய நடனத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த பண்பாட்டு சூழலிலே வாழாது இன்னொரு பண்பாட்டு சூழலிலே தங்களுடைய தமிழ் தனித்துவத்தை பேணுவதற்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் பல்வேறு முயற்சிகளில் ஒன்று இந்த பிள்ளைகளுக்கு கலைகளை பயிற்றுதல், தமிழ் மொழியை பயிற்றுதல். அந்த பயிற்சி மிகச் சிறப்பாக நடந்திருக்கின்றது என்பது இதுவரை நீங்கள் கண்ட இந்த நிகழ்ச்சிகளின் மூலம், இந்த நடன நிகழ்ச்சிகளின் மூலம், இந்த உருப்படிகளின் மூலம் உங்களுக்கு தெரியும், தெரிய வரும், தெரிய வந்துள்ளது என்று கருதுகிறேன். இளம் வயது மாணவியாக இருந்தாலும் கூட இந்த பரதநாட்டியத்திற்கு மூன்று விடயம் முக்கியம் என்று இளங்கோவடிகள் சொல்லுவார். ஆடலும் பாடலும் அழகும் என்று இவற்றில் மூன்றில் ஒன்றும் குறைபடாமல் இருத்தல் வேண்டும் என்று சிலப்பதிகாரத்து அரங்கேற்று காதை கூறும். இந்த பெண்ணினிடத்து இந்த மூன்றையும் ஒருங்கு சேர காண்பது மாத்திரமல்லாமல் இந்த ஆடல் பாடல் அழகு என்கின்றவற்றை இணைத்துக் கொள்ளுகிற ஒரு தன்மை மிக முக்கியமாக வேண்டுவது நடன பெண்களுக்கு, நடன மணிகளுக்கு அவசியமான ஒன்று. அழகு ஆடலின் மூலமும் ஆடல் பாடலினால் செப்பனிடப்பட்டும் இவை மூன்றும் இணைகின்ற பொழுதுதான் நடனம் வருகிறது.
கேலியாய் போனதடி, கேலியாய் போனதடி, கேலியாய் போனதடி தோழி. கேட்பவர்க்கும் பார்ப்பவர்க்கும் கேவலமாய் ஆனதடி. தோம் ததரதனி நாதுருதோம் நாதுருதோம் தே தில்லன நாதுருத ததன தோம் ததரதனி நாதுருதோம் நாதுருதோம் தே தில்லன நாதுருதே ததன தோம் ததரதனி நாதுருதோம் நாதுருதோம் தே தில்லன நாதுருதே ததன தோம் ததரதனி நாதுருதோம் நாதுருதோம் தே தில்லன நாதுருதே ததன தோம் ததரதனி நாதுருதோ நாதுருதோம் தே தில்லன.
பவமான சுதுடு பட்டு பதார விந்தமுலகு நீ நாம ரூபமுலகு நித்ய ஜெய மங்களம் ராஜீவ நயன தியாக ராஜாதி வினுதమైన నామ రూపములకు
நித்ய ஜெய மங்களம்.